தேசாந்திரி எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். பகுதி 39. நிறமழிந்த பூக்கள். காவிரி ஆறு ஓடுற பாதையை பற்றிய சுவர் ஓவியங்களை பார்க்க வரீங்களான்னு என்னோட நண்பர் அழைச்சப்போ ஆச்சரியமாக இருந்துச்சு. தஞ்சை மாவட்டத்தில் பலமுறை சுற்றி அலைஞ்சப்போ என் கண்ணில் படாமல் இருந்த அந்த சுவர் ஓவியங்களை காண்பதற்காக திருவலஞ்சுழிக்கு போனேன். கும்பகோணத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஊர் அது. ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். ரொம்ப பழமையான ஆலயங்கள்லாம் இருக்கிற ஊர் அது. கோயிலில் அம்மன் சன்னதிக்குள்ளே நுழைஞ்சா அங்கே இருக்கிற பிரகார வடக்கு பகுதி இருக்கிற மேற்கூரையில் காவிரி ஆறு ஓடுற பாதையை பற்றிய புராண கதை சித்திரமாக தீட்டப்பட்டிருக்கு. அகத்தியர் கையில் இருந்த கமண்டலத்தை காகம் தட்டிவிட அதிலிருந்து காவிரி உற்பத்தி ஆவதில் தொடங்கி அது கடலில் கலக்கும் இடம் வரை சித்திரமாக வரையப்பட்டிருந்தது. காவிரி பற்றிய பாடல்களும் இலக்கிய சான்றுகளும் எவ்வளவோ இருந்தாலும் அது சித்திரங்களாக பார்க்கறது ரொம்ப ஈர்ப்புடையதாக இருந்துச்சு. பல நூறு வருஷங்களை கடந்த அந்த சித்திரங்கள் தற்போதைய கட்டட பராமரிப்பு பணியின் காரணமாக முற்றிலும் உரித்து எடுக்கப்பட்டு சிதிலமான நிலையில் இருக்குது. சித்திரங்களோட முக்கியத்துவம் குறித்து யாரும் கவலைப்பட்டதாக தெரியலை. இன்னும் 2 மாதங்களில் அந்த சித்திரங்கள் எல்லாம் உரித்து எடுக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டுவிடும். அங்கிருந்த கட்டிடப் பணிகள் செய்து கொண்டிருந்தவங்கெல்லாம் இதை சொன்னாங்க. அநேகமாக இன்னொரு முறை அந்த சித்திரங்களை காண முடியாது. மிக அழகான வர்ண ஓவியங்கள். ஆறு செல்லும் பாதையையும் அதன் வழியில் உள்ள சிவ ஆலயங்களையும் கிளைப்பாதைகளையும் துல்லியமாக சித்தரிக்கிற ஓவியங்கள். புராண காட்சிகள்னு ஒதுக்க முடியாதபடி உண்மையான காவிரி ஆற்றின் பாதை தெளிவாக வரையப்பட்டிருந்தது. அங்கே தமிழர்கள் வாழ்வில் காவிரி ஆறும் அது சார்ந்த வாழ்வும் ஏற்படுத்தியுள்ள தாக்கம் ரொம்ப பெருசு. அதுக்கு சாட்சி சொல்கிறது போல இருந்தது இந்த சுவரோவியங்கள். ஆனால் கோயில் பணியாளர்களுக்கோ உள்ளூர்வாசிகளுக்கோ அது பற்றி எந்த விதமான தகவல்களும் தெரியலை. இந்த நிலை திருவலஞ்சுழி கோவில் சுவரோவியங்களுக்கு மட்டும் இல்லை, பெரும்பான்மையான தமிழக கோயில்கள் சித்திரங்களில் பெரும்பகுதி அழிஞ்சிருச்சு. மீதம் இருக்கிற ஓவியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்ந்தோ கரும படிஞ்சோ கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. தமிழக கோயிலில் உள்ள சுவரோவியங்கள் வெறும் புராண காட்சிகள் மட்டும் இல்லை, அது கடந்த காலத்தோட வாழ்வின் சாட்சிகள், தமிழ் மக்களோட நுண்கலை வெளிப்பாடுகளின் ஆதாரங்கள். தமிழகத்தில் சுவரோவியங்களில் தான் மிக முக்கியமானதாக கருதுபவை சித்தன்னவாசல், தஞ்சை பெரிய கோயில், சிதம்பரம், ஸ்ரீரங்கம், அழகர் கோயில், ராமநாதபுரம், திருக்கோக்கர்ணம், ஆவுடையார் கோயில், திருவில்லிபுத்தூர் மடவார் வளாகம், திருப்புடைமருதூர் ஆகியவற்றில் உள்ள சுவரோவியங்கள். ஒவ்வொரு கோயிலின் சித்திரங்களும் ஓவிய மரபில் மிக முக்கியமானது. 1000 வருஷங்களுக்கு முற்பட்டது. சமணர்களுக்கும் சைவர்களுக்கும் நடந்த வாதங்கள் மற்றும் சமணர்கள் கழுவேற்றப்பட்டதற்கு இன்னைக்கும் சாட்சியாக இருக்கிறது இந்த சித்திரங்கள் தான். ஆவுடையார் கோயிலில் சமணர்கள் கழுவேற்றப்பட்ட சித்திரங்கள் துல்லியமாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. அதுபோல் சமணர்களுக்கும் சைவர்களுக்கும் நடந்த வாதங்களை சித்தரிக்கிற ஓவியங்கள் திருப்புடை மருதூரில் இருக்குது. கோயில்களை பராமரிக்கும் பொழுது அல்லது புதுப்பிக்கும் பொழுது அங்கே இருக்கிற முக்கிய கலைப்பொருட்களை பற்றி எந்த விதமான கவனமும் இருக்கிறது இல்லை. எந்த கோயிலில் என்ன ஓவியங்கள் இருக்குது, அது எந்த நூற்றாண்டை சேர்ந்தது, அது என்ன வகையான ஓவிய பாணியை சேர்ந்ததுன்றதுக்கும் எந்த கையேடுகளும் இல்லை.
கோயிலில் தினசரி ஆராதனைகளை முறையாக நடத்துறது மட்டும் அறநிலையத்துறையின் பணி அல்ல. கோயில் சார்ந்த கலைகளையும் அதன் நுட்பங்களையும் சேர்த்து பராமரிக்கணும். ஐரோப்பிய நாடுகளில் உள்ள எந்த ஒரு தேவாலயத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிற சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் குறித்த கையேடுகளும் தேசம் முழுக்க எங்கெங்கே என்னென்ன சிற்பங்கள் இருக்குது, அதை பார்க்கறதுக்கு என்ன செய்யணுன்ற உதவி நூல்களும் ஏராளமாக கிடைக்கிது. தமிழகத்தில் மிக பிரபலமான பல கோயில்கள் கூட அங்குள்ள கலை சிற்பங்கள், இசைத்தூண்கள் பற்றிய அறிமுக புத்தகங்கள் கூட கிடையாது. அவ்வளவு ஏன், ஓவியங்கள் கோயிலின் எந்த இடத்துல இருக்குன்ற தகவலை பெறுறது கூட எளிதானது இல்லை. இந்த சித்திரங்கள் கலைநுட்பங்கள் காரணமில்லாமலே புறக்கணிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. அழகர் கோயிலில் இருக்கிற மண்டபத்தில் ராமாயணம் ஓவியமாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த ஓவியங்களின் நகல் பிரதிகள் வேணும்னு எவராவது அணுகினா அப்படி எதுவும் தங்கக்கிட்ட இல்லைன்ற பதிலே காப்பாளர்கள்கிட்ட இருந்து வருது. நுண்கலையை வாழ்வின் பிரதான வெளிப்பாடு வடிவமாக கொண்டிருந்த தமிழ் சமூகத்தின் சமகால நிலை இது. திருவலஞ்சுழி கோயிலோட காவிரி ஓவியங்களை பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்து ஆதங்கப்பட்டப்போ அங்கே இருந்த கோயில் பணியாளர் ஒருத்தர், எங்காவது சித்திரங்கள் இருந்த இடம் கண்ணில் தெரியுது, வேணுகோபால சுவாமி கோயில் நாயக்கர் கால ஓவியங்கள் நிறைய இருந்துச்சு, இன்னைக்கு அதில் ஒன்று கூட இல்லை, கோயிலே உடஞ்சி தரமட்டமாகிடுச்சுன்னாரு. உடனே கிளம்பி அருகில் இருந்த வேப்பத்தூருக்கு போனேன். அவர் சொன்னது நிஜம். செங்கல் செங்கலாக பிளந்து கிடக்குது கோயில். சுற்றிலும் புல் முளைச்சு போயிருந்தது. உள்ளே போனால் சுவர் முழுக்க ஓவியங்கள் இருந்த சாட்சியாக வர்ணங்கள் திட்டு திட்டா தெரியுது. சித்திர உருவங்கள் இருந்ததற்கான அடையாளம் போல முகத்தோற்றமும் வர்ணப்பூக்களும் ஆங்காங்கே இருக்கு. பராமரிப்பு இல்லாததால் எல்லாம் அழிஞ்சு போயிருக்கு. ஆனாலும் இவ்வளவு வருஷங்கள் கடந்தும் அதன் வர்ணம் மட்டும் மங்கலை. 20 வருஷங்களுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் போய் வந்ததை வாழ்நாளின் பெரிய பாக்கியமாக கருதுவாங்க. இன்னைக்கு காசியும் பத்ரிநாத்தும் கூட அடுத்த ஊரை போல எளிமையாயிடுச்சு. வழிபாட்டுக்காக அவ்வளவு தூரம் செல்லும் மக்கள் தங்கள் அருகில் உள்ள கோயில்களில் இருக்கிற ஓவியங்களையும் இசையையும் மறந்துட்டாங்கன்றது புரிஞ்சு கொள்ள முடியாததா இருக்கு. பக்கத்து மாநிலமான கர்நாடகாவிலும் கேரளாவிலும் இன்றைக்கும் கோயில் கலைகள் அப்படியே பராமரிக்கப்படுகிறது. அந்த கலைஞர்கள் இன்றைக்கும் கௌரவிக்கப்படுறாங்க. ஆனால் நம்மிடமோ செழுமையாக உள்ள கோயிலை கலை என்று இன்று நம்ம எதுவும் ஏற்றுக்கிறது இல்லை. அஜந்தா எல்லோராவுக்கு நிகரானதுன்னு நாம் கொண்டாடும் சித்தன்னவாசல் கூட அந்த நிலையில தான் இருக்குது. புதுக்கோட்டையிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற சித்தன்னவாசல் அஜந்தா பாணி ஓவியங்களுடன் உள்ளது. ஆனால் அஜந்தா அடைந்த புகழை இது அடையலை. காரணம், அந்த ஓவியங்களின் முக்கியத்துவம், அதை பற்றிய அறிமுகம் நமக்கு ஏற்படவே இல்லை. சரித்திர பாட புத்தகங்களை தாண்டி அதை நாம் கண்டுக்கவே இல்லை. சித்தன்னவாசல் ஓவியங்கள் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. சமண மதத்தை சார்ந்த தீர்த்தங்கரங்களின் பிரதிமைகளும் இங்கே காணப்படுது. இங்கே இருக்கிற தாமரை ஏந்திய பெண்ணின் ஓவியம் ரொம்ப சிறப்பானது. இந்த ஓவியங்கள் எல்லாம் இயற்கையாக கிடைக்கும் வர்ணங்களை பயன்படுத்தி வரையப்பட்டுச்சு. இந்த ஓவியங்கள்லேருந்து நாம் அன்றைய மக்களோட உடை, நகை, அலங்காரம் மற்றும் வாழ்க்கை முறைகளை தெரிஞ்சுக்க முடியுது. தமிழகத்தின் சிற்றூர்களில் உள்ள கோயில்களில் கூட மிக அழகான சிற்பங்களும் சுவரோவியங்களும் இருக்குது. ஆனால் எதையுமே பராமரிக்கிறதுக்கோ மக்களிடம் கவனப்படுத்துவதற்கோ நம்மக்கிட்ட அதிக முயற்சிகள்லாம் இல்லை.
யாரோ ஒரு பெயர் தெரியாத சித்திரக்காரன் விரல் வழியாக காலம் தன்னை தக்க வைத்து கொண்டிருக்கிறது. அந்த சித்திரங்கள் 1000 வருடங்களை கடந்து நம் காலத்துக்கு வந்துள்ள நிலையில் துளி அக்கறையுமின்றி அதை அழித்து ஒழிப்பது நமது அறியாமையும் மன்னிக்க முடியாத குற்றமுமே ஆகும். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.